Murungaikkai poondu thokku ரொம்ப உடலுக்கும் ரொம்ப நல்லதுங்க. எல்லாத்துக்குமே ஏற்றுது. சப்பாத்தி, தோசை, இட்லி, கூழ், கஞ்சி எல்லாத்துக்குமே ஏற்றுது. சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்று இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான முருங்கைக்காய் பூண்டு தொக்கு தாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் புளி தண்ணி, சாம்பார் வெங்காயம் தான் பெஸ்ட்டு, அப்புறம் முருங்கைக்காய், அப்புறம் பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, அப்புறம் குழம்பு மிளகாய் தூள், அவ்வளோதாங்க. இப்போ வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. கூழுக்கு இன்றைக்கி காலையில் கூழு தாங்க. கடுகு கடுகு வெடிச்சோன்னு சீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன். ரொம்ப சிம்பிளாக ஒரு எளிமையான இதுதான். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம். பூண்டை வந்து நல்லா ஒரு ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கேன். கடுகு வெடிச்சோன்னா நம்ம இதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு ஒன்று ரெண்டாக நசுக்குனது. பூண்டோடு சேர்த்து நம்ம முருங்கைக்காய்களையும் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லஸாக பிஞ்சாக எடுத்துக்கோங்க. எங்கள் மாமியார் எப்படி பண்ணுவாங்கன்னா, முருங்கைக்காயை வேக வச்சு அதில் இருக்க சதைப்பற்றை வச்சு நல்லா அந்த மாதிரி தொக்கு பண்ணுவாங்க. பூண்டு நல்லா வதங்கி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் இளம் முருங்கைக்கான்றதால அதை சீக்கிரமாக வதங்கிடும். பார்க்கலாம். பூண்டு வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா முழுசு முழுசாக போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதை அப்படியே நம்ம வதக்கி கொடுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், இப்போ சாம்பார் வெங்காயம் லைட் பிங்க் வந்தாச்சு. நல்லா தக்காளியை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க.
தக்காளியும் நல்லா நமக்கு வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தக்காளியும் நசைஞ்சு வந்தாச்சு. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. வதக்கிட்டு இருக்கோம். உப்பு வெங்காயத்தோடையே நான் சேர்த்துட்டேன். அதனால் இப்போது புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா கொதித்து வரட்டும், நம்ம பார்க்கலாம். இதில் அளவாக உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. நான் உப்பு ஏற்கனவே வெங்காயத்தில் சேர்த்துட்டேன், அதனால் நான் இதில் சேர்க்கல. டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இதை நல்லா கொதித்து ஒரு கிரேவி பதத்துக்கு வரட்டும், பார்க்கலாம். நல்லா கிரேவி சூப்பராக கொதிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அவ்வளோதான், சூப்பராக முருங்கைக்காய் பூண்டு தொக்கு ரெடி ஆகிடுது. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.